தகுதி நீக்கத்தை தொடர்ந்து மல்யுத்த போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக வினேஷ் போகத் திடீர் அறிவிப்பு. போராடும் சக்தியை முற்றிலுமாக இழந்துவிட்டதாக எக்ஸ் தள பதிவில் வேதனை. தகுதி நீக்கத்தை எதிர்த்து சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் வினேஷ் போகத் முறையீடு. வெள்ளிப்பதக்கம் வழங்கக் கோரி மனு மீது இன்று தீர்ப்பு. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இரவிலிருந்து விட்டுவிட்டு பெய்யும் மழை. இதமான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்கள் நான்கு பேர் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல். ஜிபிஎஸ், செல்போன், மீன் மற்றும் மீன்பிடி வலைகளையும் பறித்துச் சென்று அட்டூழியம். நிலச்சரிவு பாதிப்புகளை ஆய்வு செய்ய நாளை மறுநாள் வயநாடு செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுகிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான வழக்கறிஞர் அஸ்வத்தாமனுக்கு வரும் இருபத்தொன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவல். எழும்பூர் நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து பூந்தமல்லி கிளை சிறையில் அடைப்பு. வங்கதேசத்தில் இடைக்கால அரசு இன்று பதவியேற்கிறது. நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் அரசுக்கு தலைமையேற்கிறார்.
வணக்கம் நேயர்களே, வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியுடைய மிக முக்கியமான நோக்கம் பேசப்படும் செய்திகளுடைய பேசாத பக்கங்களை அலசுவதுதான் நிகழ்ச்சியுடைய நோக்கம். ஒரு அண்மை செய்தியை முதல்ல பார்த்துடலாம், அதற்கு பிறகு பிக் ஃபோக்கஸ் பகுதிக்கு போகலாம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காவல்துறையுடைய விசாரணை என்பது தற்போது அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்டு திரைமறைவில் இருந்தவர்களுடைய விசாரணையுடைய விவரத்தையும் தற்போது காவல்துறை அதிகாரிகள் தெரி வெளியிட்டிருக்கிறார்கள். விவரங்களுடைய நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது இந்த வழக்கில் புதிதாக கைது செய்யப்பட்டிருக்கூடிய நபர்களுக்கு நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் என்ன விவரம் தெரிய வந்திருக்கு? யாரெல்லாம் புதுசா விசாரணை வளையத்துக்குள்ள வராங்க?
ஆம்ஸ்ட்ராங் முக்கிய ரவுடிகள், குறிப்பாக வடசென்னையைச் சேர்ந்த பல முக்கிய ரவுடிகளுக்கு தொடர்பு இருப்பதாக நாம் ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தோம். அந்த அடிப்படையில பல ரவுடிகளிடம் விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் நேற்றைய தினம் பிரபல ரவுடி நாகேந்திரனுடைய மகனும் வழக்கறிஞருமான அஸ்வத்தமன் கைது செய்யப்பட்டிருக்கார். அஸ்வத்தமனை இந்த கொலையில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் அருள் சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த சந்திப்புக்கான புகைப்படங்கள்லாம் வெளியாகியிருக்கிறது. அதே போல வாட்ஸ்அப் கால் மூலம் இரண்டு மூன்று முறை பேசியிருப்பதாக அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அருளுடன் நடத்தப்பட்ட விசாரணையில வந்து அருள் வந்து இந்த கொலைக்கு பண உதவி செய்ய அஸ்வத்தமனை அணுகியதாக காவல்துறையிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் ஏற்கனவே சிறையில் இருக்கக்கூடிய ரவுடி நாகேந்திரனுக்கும் இந்த கொலையில் தொடர்பு இருக்கலாம், அவரும் சதித்திட்டம் தீட்டி கொடுத்திருக்கலாம் என்ற அடிப்படையில் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ரவுடி நாகேந்திரனை விசாரிக்க காவல்துறை முடிவு செய்திருக்கிறார்கள். மேலும் புளியந்தோப்பை சேர்ந்த ஒரு வழக்கறிஞரை தற்பொழுது காவல்துறை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் சில வழக்கறிஞர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுவரை ஆறு வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மேலும் சில வழக்கறிஞர்களும் இந்த விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட இருக்கிறார்கள். அருளிடம் தொடர்ந்து காவல்துறை நடத்திய வாக்கு விசாரணையில வந்து பல வாக்குமூலங்களை அளித்திருக்கிறார். அஸ்வத்தம்மனை சந்தித்து பேசியதாகவும், குறிப்பாக என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடத்தோடு சேர்ந்து அஸ்வத்தம்மனை சந்தித்ததாகவும், இந்த கொலைக்கு பண உதவி செய்ய கேட்டதாகவும் அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாகலாம் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. குறிப்பாக வடசென்னையை கலக்கி கலக்கிய பிரபல ரவுடி நாகேந்திரன் தற்பொழுது சிறையில் இருக்கிறார். சிறையிலிருந்தே இந்த கொலைக்கு அவர் திட்டம் தீட்டியாரா என்ற கோணத்துல காவல்துறை விசாரணை தற்பொழுது மேலும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல். அடுத்ததாக பிக் ஃபோக்கஸ் பகுதிக்கு போகலாம். பிக் ஃபோக்கஸ் பகுதியில் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் நூறு கிராம் எடைக்காக நூறு கோடி மக்கள் இயங்கிக் கொண்டிருந்த அந்த வெள்ளிப் பதக்கம் என்பது கை நழுவி போயிருக்கிறது. இது ஒரு சர்வதேச சதி என்று ஒரு பக்கம் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் இது ஒரு விளையாட்டு விதி என்று ஒரு கருத்தும் பரவலாக முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக தமிழ்நாடு தடகள சங்கத்துடைய செயலாளர் திருமிகு லதா நம்முடன் இணைகிறார். அவரை வரவேற்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்ங்க.
வினேஷ் போகத்துடைய தகுதி நீக்கம், அதற்கு பிறகு அவர் மல்யுத்த போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்கார், ஓர் ஓய்வை அறிவிச்சிருக்கார். இதை பற்றி உங்களுடைய முதற்கட்ட கருத்தை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
வினேஷ் போகத் வந்து மெடல் வின் பண்ணி இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிருக்க வேண்டிய தருணம் நமக்கு. அன்பார்ச்சுனேட்டா இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது. சரி, நம்ம வருத்தப்பட்டோம், அடுத்த ஒலிம்பிக்ஸ் அவர் முயற்சி செய்வாரோ அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தப்போ அவருடைய ஓய்வு அறிவிப்பு வந்து இன்னும் நமக்கு ஒரு ஒரு பேரதிர்ச்சியா தான் இருக்கு. ஆஹ் மனம் மனம் தளரக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம யாரும் இல்ல அவரு அவ்வளவு சீக்கிரமா ஆறுதல் சொல்லிட முடியாது அவங்களுக்கு. இது நடந்திருக்க கூடாத விஷயம் நடந்துடுச்சு, வருத்தம் அளிக்கிறது.
இப்போ ஒலிம்பிக் விதிகள் அப்படின்றதுல நூறு கிராமுக்காக ஒரு வெற்றியை இல்லா செல்லாது அப்படின்னு அறிவிக்க முடியுமா? நூறு கிராம் ஏன் அவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கொள்ளப்படுது?
ஒலிம்பிக் விதி அப்படின்றது எல்லா எல்லா கேமுக்குமே என்ன ரூல்ஸ் இருக்கோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணதான் செய்யணும். இப்ப இவங்க பிப்டி கேஜ்ல தான் அவங்களோட பவுட் இருக்கு, அவங்களோட காம்படிஷன் இருக்கு அப்படின்னா பிப்டி பிளஸ் பிப்டி கிராம்ஸ் கூட இருக்கக்கூடாது அப்படின்றது சர்வதேச விதி. எல்லாருக்குமே அது காமனா பொருந்தக்கூடிய விதி தான். அதனால இந்த நூறு கிராம்ஸ் இருக்கும்போது நம்ம எக்ஸம்ஷன் கேட்கறதுன்றது வந்து எந்த அளவுக்கு இது சாத்தியப்படும்ன்றது தெரியல. எல்லா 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 கேம்ஸுமே இந்த மாதிரி வெயிட் கேட்டகரி இருக்கிற எல்லா கேம்ஸ்க்குமே like boxing, judo, weight lifting எல்லாமே வெயிட் கேட்டகரி இருக்கிற எல்லா கேம்ஸுக்குமே வந்து விதிகள் வந்து காமனா எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்கள் தான் இது.
இப்போ தொடர்ச்சியாக மூன்று போட்டியில விளையாட வேண்டிய அளவுக்கு உங்களுக்கு சத்து தேவைப்படுது. போட்டிக்கு முன்னதாக நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது தொள்ளாயிரம் கிராம் எடை அவங்க இருந்திருக்காங்க. மூன்று போட்டிகளை அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கு, சத்தான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. போட்டிக்கு பிறகு நூறு கிராம் அதிகரிக்கிறது அப்படின்றதுல தளர்வு இருக்காதா? அடுத்தடுத்ததாக மூன்று போட்டி வைக்க வேண்டியது வழக்கமான நடைமுறை தானா அது?
அடுத்தடுத்து போட்டிகள் வந்து வழக்கமான நடைமுறை தான். இது ஏற்கனவே இந்த காம்படிஷன் ஷெட்யூல் வந்து பண்ணி ஃபிக்சர்ஸ் போட்டுட்டு இருப்பாங்க. போட்டிக்கு முன்னாடி அவங்க நாற்பத்தி ஒன்பது கிலோ புள்ளி தொண்ணூறு கிராம் தொள்ளாயிரம் கிராம் இருந்தாங்க அப்படின்றது எல்லாமே அந்நிய போட்டி தான். அந்த போட்டி மூணு போட்டி நடந்த உடனே ஆல்ரெடி இவங்க வெயிட் ரெடியூஸ் பண்றதுக்காக ஃபாஸ்டிங்லயும் வெறும் லிக்விட் ஃபுட்டுமே எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அது முடிச்சு அந்த வெயிட் போட்டு அந்த செமிக்கான வெயிட் போட்டு முடிச்ச உடனே அவங்க அடுத்த போட்டிக்கு தயாராகணும்ன்றதுலயும் அவங்க இருந்த பசியிலயும் தமக்கு ஒரு எனர்ஜி தேவைப்படும்ன்றதுலயும் வந்து அவங்க ஃபுட் எடுக்கும்போது அந்த நம்ம ஒரு உடல் வருத்தி நம்ம பசியில இருந்து இருக்கும்போது எடுக்கிற ஃபுட்டு வந்து இம்மீடியட்டா நம்ம பாடியை வந்து ரெக்கவரி பண்ணி கொடுத்துரும். அது வந்து பூஸ்ட் பண்ணி நம்ம பாடி வெயிட்டை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். அந்த மாதிரி இவங்க மூணு காம்படிஷன் ஒரே நாள்ல லிக்விட் ஃபுட்டா எடுத்து டயட்ல இருந்ததுனால அந்த வெயிட் லாஸ்ட் செமிக்கு முன்னாடி அவங்க வெயிங் மிஷின் போயிட்டு வெயிட் செக் பண்ணிட்டு வந்தப்பமா அவங்க எடுத்த ஃபுட்டும் அந்த காம்படிஷன் இதுவும் சேர்ந்து அவங்களோட வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
இப்ப ஒரு இரவுல ஏறக்குறைய ரெண்டு புள்ளி ஆறு கிரா ஆறு கிலோ எடை அவங்க குறைச்சிருக்காங்க. என்ன மாதிரியான முயற்சிகள் எல்லாம் அவங்க எடுத்திருப்பாங்க? இதுல உடன் இருந்த பயிற்சியாளரோ ஊட்டச்சத்து நிபுணரோ போதிய வழிகாட்டுதல் கொடுக்கல அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
ஹலோ ஹலோ
இதுல உடன் இருந்த பயிற்சியாளரோ ஊட்டச்சத்து நிபுணரோ அவங்களுக்கு சரியா கைட் பண்ணல அப்படின்ற கருத்து இருக்கு.
உங்க
ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் வினேஷ் போகத்துடைய தகுதி நீக்கத்தில் தொடர்பாக திருமிகு லதா அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய தொடர்புல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, மீண்டும் இணைக்க முயற்சி பண்றோம். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு புள்ளி ஆறு கிலோ எடை அளவுக்கு அவங்க ஒரே இரவுல குறைச்சிருக்காங்க. அவங்க அதிகமா இருந்தது மொத்தம் ஐம்பத்தி இரண்டு புள்ளி எழுநூறு கிராம் இருந்திருக்காங்க. அவங்க ஒரு இரவுல டூ பாயிண்ட் சிக்ஸ் கேஜி அவங்க குறைச்ச நிலையில இன்னும் நூறு கிராம் அவங்களுக்கு மிச்சம் இருந்திருக்கு. அதுக்காக அவங்க கடுமையான முயற்சி மேற்கொண்டிருக்காங்க. இரவு முழுக்க அவங்களுடைய உடல் எடையை குறைப்பதற்காக, நீர்ச்சத்தை குறைப்பதற்காகவும் கடுமையான பிரயத்தனப்பட்டிருக்காங்க. தொடர் ஸ்கிப்பிங், ஜாக்கிங், ஸ்டீம் ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீராவி அறையில் அவங்க முழுமையா இருந்திருக்காங்க. அவ்வளவு முயற்சி மேற்கொண்டும் ரெண்டு புள்ளி ஆறு கிராம் அளவுக்கு எடை அப்படின்றது ரெண்டரை ரெண்டரை கிலோ அளவுக்கு அவங்க எடையை குறைச்சிருக்காங்க. இறுதி முயற்சியாக தான் கடைசியில் அவங்களுடைய தலைமுடியையும் வெட்ட வெட்ட நிலைமைக்கு அவங்க ஒத்துக்கொண்டிருக்காங்க. அதுக்கு பிறகு வெட்டியிருக்காங்க. ஆனால் இருந்தும் நூறு கிராம் அப்படி அந்த அளவுக்கு அவங்களுடைய எடை அப்படின்றது அதிகமாக இருந்ததன் காரணமாக அவருடைய தகுதி நீக்கம் அப்படின்னு மேற்கொள்ளப்பட்டது.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சர்வதேச சம்மேளனம் அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது, தகுதி நீக்கம் தகுதி நீக்கம் தான், இந்த விதி சர்வதேச அளவில் எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்ததாக நம்ம நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியை பார்க்கலாம். நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் முதலாவதாக நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய செய்தி அப்படின்னு பார்க்கும்போது, இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனஸ் அப்படின்றவர் இன்னைக்கு பதவியேற்க இருக்காரு. வங்கதேசத்துல வன்முறைக்கு பிறகு அமைய போற இடைக்கால அரசுடைய தலைவர் பொறுப்புக்கு யார் வருவார்கள் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம் என்னன்னா, ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து இந்தியாவில தஞ்சம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில அந்த பதவி வங்கதேசத்தை அமைதி திரு அமைதி திரும்பக்கூடிய நாடாக யார் மாற்றப் போகிறார்கள்? குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுடைய பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி எந்த அரசு எடுத்துட்டு போறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்தது. அந்த நிலையில தற்போது நோபல் பரிசு வென்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் இடைக்கால அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான் அந்த மாணவர் சங்கத்துடைய மிக முக்கியமான நிபந்தனைகளா இருந்தது. அதை ஏற்றுக்கொண்டு தற்போது அவர் இடைக்கால தலைவராக பொறுப்பேற்க இருக்காரு. அதற்கான பதவியேற்பு விழா இன்னைக்கு நடைபெற இருக்கு. இராணுவம், மாணவர் சங்கங்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளிடையே நடைபெற்ற இந்த இடைக்கால அரசு அமைப்பு தொடர்பான ஆலோசனையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. நான் இடைக்கால அதிக தலைவராக பொறுப்பேற்கிறது எந்த ஆட்சேபனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முகமது யூனுஸ் சொல்லியிருக்காரு. அவர் தற்போது பிரான்ஸ்ல இருந்து வங்கதேசத்துக்கு வந்திருக்காரு. அவர் மிக முக்கியமான ஒரு வேண்டுதலை கொடுத்திருக்காரு. அமைதி திரும்ப வேண்டும், ஒரு மிக அற்புதமான தருணம் இது. வன்முறையால இந்த அமைதியை வந்து இந்த சூழ்நிலையை கெடுத்துடாதீங்க. அமைதி இருந்தால்தான் நாட்டு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியும், ஒரு புதிய வங்கதேசத்தை கட்டமைக்கலாம் அப்படின்றதுதான் அவருடைய முதல் வேண்டுகோளா மக்கள் மத்தியில் வச்சிருக்காரு. ஸோ வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான சவால்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பக்கம் அங்க கடுமையான வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு, இன்னொன்று நிர்வாக சீர்திருத்தம், நிர்வாக சீர்கேடு அப்படின்றது இருக்கு, லஞ்சம் தொடர்பான நிறைய குற்றச்சாட்டுகள் அங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே ஆட்சியாளர்கள் மேல இருந்தது. இந்த நிலையில தற்போது இந்திய அரசுடைய ஒரு கைப்பாவையா கடந்த ஆட்சி காலத்துல அங்க இருந்தாங்க அப்படின்றது அங்க இருக்கிற மக்களுடைய எதிர்பார்ப்பு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த புதிய இடைக்கால அரசு உடனடியாக அங்க அமைதி திரும்புவதற்கான பணிகளை மேற்கொள்ளணும். கடந்த சில நாட்கள் நடைபெற்ற படுகொலை சம்பவமாக ஒரு நானூறு பேருக்கு மேல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை அந்த அரசு எப்படி கையாள போகுது, அமைதி திரும்புவதற்கான எது போன்ற நடவடிக்கையை மேற்கொள்றாங்க அப்படின்றதுதான் உடனடியாக அண்டை நாடுகள் அண்டை நாடுகள் அந்த நாட்டுடைய ராஜாங்க ரீதியான உறவை மேற்கொள்றதுக்கான ஒரு முதல் சமிக்கையா இருக்கும். அதை இந்தியா ரொம்ப வெயிட் அண்ட் வாட்ச் ரொம்ப உன்னிப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இந்திய மக்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யக்கூடிய பணியில இந்திய அரசு ஈடுபட்டிருக்கு. பார்க்கலாம் இந்த இடைக்கால அரசு எது போன்ற அணுகுமுறையை கையாளுது அப்படின்னு சொல்லிட்டு.